வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு எப்படி சிம்பிளாக டேஸ்டான ஒரு சிக்கன் குழம்பு செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடானது ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய். வெங்காயம் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினா இந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கண்ணாடி பதம் தாண்டி இந்த ப இந்த பதத்துக்கு வரணும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போன பிறகு நல்லா வதங்கின பிறகு ரெண்டு தக்காளி வந்து தண்ணியில் வேக வச்சு எடுத்து ஸ்மாஷ் பண்ணுது. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா குழம்பு நல்லா திக்காக இருக்கிறதுக்கும் கொஞ்சம் கலராக இருக்கிறதுக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி. இந்த மசாலா நல்லா ஸ்மெல்லு பச்சை வாசனை போன பிறகு சிக்கன் மசாலா ஒன்றரை table spoon chicken masala, fifty M L தயிர் மிக்ஸ் ஆன பிறகு சிக்கனை போட்டுடலாம். இது ஒரு அறநூறு கிராம் சிக்கன் இருக்குது. மூணு தண்டு கறிவேப்பிலை, உப்பு தேவைக்கேற்ற மாதிரி உப்பு, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி நல்லா சிக்கன் கொஞ்சம் வேகணும். ஒரு கால் வேக்காடு வேகணும். கொஞ்சம் உருளைக்கிழங்கு இது கூட போட்டால் நான் இன்னும் நல்லா சிக்கன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு, கால் டீஸ்பூன் சீரக பவுடர், ஒரு டீஸ்பூன் மிளகு பவுடர், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா. பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு திறந்து பார்த்து கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு கலரு கலரி சுவையான சிக்கன் குழம்பு ரெடி.